சிவபெருமான் பிறந்த இடம் வந்து உள்ளத்துல இருக்கக்கூடிய திருவோணமலையில சிவபெருமான் ஒன்றும் பிறக்கும் பொழுது ஒரு கடவுளாக பிறக்கவில்லை இற்றைக்கு சுமார் இருபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எமது தமிழ் இனத்திலே உள்ள பறையர் குடி பறைய சாதியிலே பிறந்து மக்களுக்காகவே வாழ்ந்து மறித்த ஒரு மாமனிதர் ஆதி பாட்டன் சிவனை பறையந்தான்டா அது தெரிஞ்சுக்கிட்டு பேசு இதே திருகோணமலைக்கு இன்னும் ஒரு பெயருக்கு கைலாயா கைலாயம் என்பதன் பொருள் வந்து மலையை சுத்தி கடல் இருந்தா அதன் பெயர் கைலாயம் இதே திருவண்ணாமலையில பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அதாவது எந்த நூற்றாண்டுல கட்டப்பட்டது கூட தெரியாத அளவு பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயில் இப்ப வரைக்கும் போய் பாருங்க அது எப்படி கூக்கி உன்னால ஆதாரபூர்வமாக விளக்க முடியும் என்று கேட்டா சரி சிவபெருமான் போர்த்தி ஆடை என்ன புலித்தோலை போர்த்தி இருந்தார் புலி எந்தெந்த பிரதேசங்கள்ல வாழும் டிரோபிக்கல் கிளைமேட் உள்ள பிரதேசங்கள் மட்டும்தான் வாழும் அடுத்து சிவபெருமான் பயன்படுத்திய வாகனம் என்ன நந்தி காலமாடு காலமாடு எந்தெந்த பிரதேசங்கள்ல வாழும் இமே மலையில வாழுமா இல்ல ஒன்று தமிழ்நாடு சொன்னா விழா அடுத்து சிவபெருமான் ஒரு சித்தர் அவர் எந்த மரத்துக்கு தியானம் செய்வார் கல்லால இந்த கல்லால மரம் எங்க வளரும் சொன்னா ஸ்பெஷலி குன்றுகளுக்கு மேலே மலைகளுக்கு மேலே மட்டும்தான் வளரும் குறிப்பா ட்ரிங்கோல போய் பாருங்க எக்கச்சக்கமான கல்லால மரம் மலைகளுக்கு மேல இருக்கு அடுத்து சிவனுடைய கையில இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்துக்கு பேர் என்ன திரிசூலம் இந்த திரிசூலத்துக்கும் த்ரீ ஆங்கிலத்துல த்ரீ என்ற வார்த்தைக்கும் மூணு மூணு சந்திரனுக்கும் சம்பந்தம் ஒன்று இந்த திரிசூலம் என்ற ஆயுதம் வந்து இதை நாங்கள் ட்ரேடன் சொல்லுவோம் இந்த ட்ரேடன் வந்து குறிப்பாக வெள்ளக்கார கடவுள் ஆகிய பொசைடன் சைத்தன் கிழக்கு கடவுள் அதிக காணப்படும் எங்களை பார்த்து அவையில் ஈகடிச்சாங்க காப்பி பண்ணாங்க சரி இப்போ இந்த திரிசூலம் வந்து எங்கட தமிழ் கடவுளிடையே வேறு ஆராய்ச்சி கையில இருக்கு காளியம்மன் கொற்றவை குறிப்பாக பெண் தெய்வங்கள முதன்முறையாக ஒரு ஆண் தெய்வமாக எங்கட சிவபெருமான கையிலே திருசூலம் எப்படி வந்த என்று என்றாவது நீங்கள் சிந்தித்து கொண்ட உலகத் தமிழர்களே திருசூலம் சூலம் என்பதன் பொருள் வந்து பெண்ணினுடைய கர்ப்பப்பை சூலத்தை குறிக்கும் இந்த இடத்தை உலக வரைபடத்தில் வடிவா பாருங்க ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பை மாதிரியே இருக்கும் இந்த இடத்துக்கு வந்து ஆங்கிலத்துல பேர் வந்து பெண்ணின் சுலா அதாவது தமிழ் மொழியில ஒரு பெண்ணினுடைய சூழ் பெண்ணினுடைய சுலா சூழ் போல இருக்கும் அதான் ஆங்கிலத்துல மாதிரி பெண்ணின் சுலா என்றானது ஆகவே ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பையுடைய டெபிஷனாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த திருசூலம் சரி இப்போ ஒரு பெண்ணினுடைய மாதவிடை நாட்களை எடுத்துக்கொண்டு மட்டும் சொன்னா அந்த சுழற்சி வந்து இருபத்தி நாட்களுக்கு இருக்கும் அதே போலவே இந்த சந்திர நிலா வந்து பௌர்ணமியிலிருந்து வளர்புரை தேய்புரை பிறகு மூன்றாம் புறையா மாறுறதுக்கு சரியாக இருபத்தி எட்டு நாட்களே இருக்கு படைச்ச ஆண்டவ எப்படி படைச்ச மாதிரி ஆகவே என் உலக தமிழர்களே வளர்புரை தேய்புரை மூன்றாம் முறை என்பதை கடந்து அந்த மூன்றாம் முறையில் இருந்து மருவி மூன்று அந்த மூன்றில் இருந்து மருவி மூணு ஆங்கிலேயம் வச்சாண்டா நிலாவுக்கு மூணு பேர் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி எது ஒரு உயிரை உருவாக்குதல் பிறப்பு தத்துவம் படைத்தல் தத்துவம் ஆகவே இந்த பிறப்பு தத்துவத்தை படைத்தல் தத்துவத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு தமிழ் மக்களுக்கு மத்தியில ஒரு உருவம் ஒன்று சிவபெருமானுக்கு தேவைப்பட்டது அந்த உருவத்தினுடைய பெயர் தான் சிவலிங்கம் அதாவது ஆணகமும் பெண்ணகமும் சேர்ந்தது போலவே ஒரு உருவம் சிவலிங்கம் இந்த வார்த்தையை பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால் சிவந்த ஒரு ஆணினுடைய அங்கம் சில இந்த படிப்பறிவில்லாத சொம்மர்கள் கதைக்கலாம் என்னடாப்பா புறப்பிருப்ப போய் உலக தமிழினம் வழிவிடுமான்னு கேட்கலாம்

இந்த நடராசத்தை அந்த அவர் ஆடும்பொழுது அவற்றை அந்த சடைய முடிய பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சடா வந்து அப்படியே பறந்து விரிந்து காணப்படும் அதனுடைய பொருள் இந்த அண்ட சராசரமும் இந்த பிரபஞ்சமும் அவ்வளவு பறந்து விரிந்தது அதே நடராஜ சிலைய பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு வட்டத்துக்கள் இருக்கும் ஒரு வட்டத்துக்கள் இருக்கும் அதனுடைய அர்த்தம் வந்து this <laughs> universe has <laughs> an end just because we don't understand the structure of the shape of universe it doesn't mean universe is infinite

அவனின்றி ஒரு அணுகூட பாடிட்டு கடலை திரட்டி குறுக தரித்த குரல் என்று பல்லாயிரம் ஆடுகளுக்கு முன்பு அவையார் பாடிட்டு சிவன் ஒரு விஞ்ஞானி கோள்கள் ஆராய்ச்சியாளர் அவர் கோள்களையும் மாதங்களையும் கணிப்பதற்காக நினைவை வைத்துக் கொண்டு நாட்களை கணித்தார் கோள்களை வைத்துக் கொண்டு மாதங்களை கணித்தார் இதன் பொருட்டே காலத்தை வரையறுத்ததால் சிவபெருமானுக்கு கால சொல்லி இன்னும் ஒரு பேர் ஆகவே தமிழ் இனத்திலேயே முதல் முதல்ல இந்த இனிமேசலோட பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆன முதல் மனிதன் எமது சிவபெருமா இதனால என்றால் அவருக்கு ஆதிநாதர் என்று சொல்லி இன்னமும் ஒரு பேர் இந்த அனைத்து வரலாறுகளும் உலக தமிழ் இனத்தில் தொண்ணூற்றி அஞ்சு வீதமானருக்கு தெரியாது சத்தியமனிதம் பார்த்து கொடுக்க பல பேருக்கு தெரியாமதான் இருக்கும் ஆனால் வெள்ளக்காரனை தெரிஞ்சு கொண்டான் அவன் என்ன பண்றான் இந்த உலகத்துலேயே முதல் முதலில் காலங்களை கடுத்து வந்த காரணத்தால் நாசா பூர்வோண ஆராய்ச்சி மையமாகிய நாசாவுக்கு முன்னுக்கு நமது முதல் தமிழ் கடவுளாகியே சிவபெருமான சிலை உஜிரிகாம பாருங்க அமெரிக்காவில் நாசாக்கு முன்னுக்கு வெள்ளக்காரனருக்கு தெரியுது ஆனால் தமிழம் பாதி பேர் இங்க தெரியல வெட்கம் வேதனை அவமானம் அது மட்டுமல்ல அவர் தமிழ் இனத்திற்கு மட்டும் அவ்வளவு விஷயங்களை கடத்தியல உலக ஒட்டுமொத்த உலக இனங்களுக்கு அவர் கடத்திருக்காரு அதனால தாண்டா தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் விரைவா போட்டு சொல்றோம்டா எங்க ஈழத்துல பிறந்தவரா எங்க மண்ணுல பிறந்தவரா எங்க ஆடுறா திருவண்ணாமலைக்காரன்டா சிவபெருமான் தமிழ்நத்தினுடைய மைந்தன் ஆனால் உலக இனங்களுக்கு அவர் இறைவன் சிவபெருமான பின்பற்றி பிற்காலத்துல வந்தவங்க தான் முப்பாட்டன் முருகன் விஷ்ணு பிள்ளையாருக்கு முருகனுக்கு சம்மந்தம் இல்லடாப்பா சிவபெருமானுக்கு முன்னாடி சம்மனம் இல்லடாப்பா நீங்க படிச்ச புத்தகங்கள் இந்த மாமலக்கரை இதெல்லாம் தூக்காலத்திலே தெற்காசியாவுக்கு படையெடுத்து வந்த யூத பிராமண வந்து ஆரியர்கள் தமிழினத்தை அடிமைப்படுத்துகின்றார்கள் சாதிவாரியாக பிரித்து வைக்கின்றார்கள் முன்னோராகிய சிவபெருமானை தள்ளிவிட்டு தங்களது முன்னோர் ஆகிய ஆப்ரஹாம் ஆபிரஹாம் இப்ராஹிம் இப்ராஹிம் பிரம்மா பிரம்மாவை கொண்டு வருகின்றார்கள் சும்மா ஒரு பேருக்கு யாரு உங்களெல்லாம் படைச்சாண்டு நாளை கேள்வி கேட்டா பிரம்மா படைச்சாண்டு சொல்லலாம்ல அவன் சும்மா ஒரு பேருக்கு பிரம்மாண்ட ஒரு கடவுளை கொண்டு வராங்க இப்ப சிவபெருமான் மக்களுக்காக திருவண்ணமலை பிறந்தார் மக்களுக்காக வாழ்ந்தார் இவ்வளவும் நல்ல விஷயங்கள செஞ்சார் மறித்து போனார் எப்படி மறைத்தார் ஜீவ சமாதி அடைந்தார் ஒரு மனிதன் மரத்திற்கு கீழே ஜீவ சமாதி அடையும் பொழுது அவனோட உடலை வந்து நறுமணம் மட்டும்தான் வீசும் ஆகவே சிவபெருமான் இறந்ததை உலக தமிழை கண்ணால பார்த்தது நாங்கள் அவரை கடவுளாக ஏற்றுக்கொண்டான் இவ்வளவு காரணங்களை வைத்துக்கொண்டுதான்டா எமது இறைவன் எமது தேசிய தெளவர் பிரபாகரன் திருகோணமலையை உள்ளத்தினுடைய தலைநகரமாக தேர்ந்தெடுத்தார் சில செம்மறிகள் வந்து சிவபெருமானை மாறி நாளைக்கு தலைவரையும் நாங்கள் இறைவனாக கொண்டாடலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நான் அதை ஏற்றுக்கொள்றேன் இப்போ என்னுடைய கேள்வி என்று சொன்னா சிவபெருமான் ஜீவ சமாதி அடைந்ததை நாங்கள் கண்ணால பார்த்தோம் நாங்கள் அவரை கடவுளாக ஏற்றுக்கொண்டோம் ஆனால் தலைவர் இருந்ததை இங்கே யாரு கண்ணால பார்த்தா இருந்தால் தலைவர் இல்லையேல் இறைவன்